கீழச்சீவல்பட்டி அருகே விராமதியில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் மூன்று பிரிவுகளாக நடத்தப்பட்ட இப்போட்டியில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 30 ஜோடி மாடுகள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் கீழச்சீவல்பட்டி அருகே விராமதியில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் சிறப்பாக நடைபெற்றது. சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து சிறிய காளைகள் பிரிவில் 6 ஜோடிகளும், நடுத்தர காளைகள் பிரிவில் 6 ஜோடிகளும், பெரிய காளைகள் பிரிவில் 18 ஜோடிகளுமான மொத்தம் 30 ஜோடிகள் காளைகள் பங்கேற்றன. பந்தய எல்லைகளாக சிறிய காளைகளுக்கு 6 மைல் தூரமும், பெரிய காளைகளுக்கு 8 மைல் தூரமும் நிர்ணயிக்கப்பட்டிருந்தன. போட்டியில் வெற்றி பெற்ற காளைகளுக்கும் உரிமையாளர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. இப்போட்டியில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் திரண்டிருந்து கண்டு களித்தனர்.
அப்படியே போங்க, ஸ்லோவாக போங்க, ஸ்லோவாக போங்க, ஸ்லோவாக போங்க, ஸ்லோவாக போங்க, ஸ்லோவாக போங்க.
கடுமையான போராட்டம் எங்க பாத்துருவா?
நீ ஏங்க லெஃப்டில் போங்க, ரைட் போங்க, போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க. கொஞ்சம் வேகமாக போங்க, கொஞ்சம் வேகமாக. அப்படியே போங்க. போ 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 போ, விரட்டி போ.
நல்லா புள்ள வச்சுக்காரன், ஆனா கல்யாணம் காட்சி பண்ணாதவன். ஒரு ஆள் தான் பிடிக்கணும், கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கணும். சொல்ற கேளுங்க, யாரு ரெண்டு பேர் மூணு பேர் பிடிச்சு விடாதீங்க, ஒரு ஆள் தான் பிடிக்கணும். பத்து கொள்ள மாடு பிடிக்காத, டவுசரு மாடு பிடிக்காத. தம்பி ஒரு ஆள் பிடி, தம்பி தம்பி ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் கேளு தம்பி, ஒரு ஆள் பிடி. எதுக்க மாடு, எதுக்க மாடு.
போங்க போங்க போங்க, விரட்டி போங்க, விரட்டி போங்க. போங்க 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 சதக்கு. பார்த்து பார்த்து போங்க. பயப்படாம போங்க. போங்க போங்க போங்க, ஒதுங்கி போங்க. கொஞ்சம் முன்னாடி போங்க, கொஞ்சம் எப்படியா போயிடுங்க. தம்பி தம்பி கொஞ்சம் கேப்பு.
சின்ன ஓவியாபுரம். அண்ணே வெளியே போறேன், நீ வெளியே போறேன். அண்ணே டூ முன்னாடி போங்க, டூ முன்னாடி போங்க, ஸ்டேட்டஸ் போடுங்க, போங்க போங்க. வீடியோ காரங்களை விட்டுருங்க, வீடியோ காரங்களை விட்டுட்டு போயிடாதீங்க. வந்துட்டு அண்ணா வீடியோ கொஞ்சம் கடுமையான
பார்த்து பார்த்து வண்டி போகுது. பார்த்து பார்த்து வண்டி.
போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பாக்குற போயா நீ நல்லா இருப்ப போயா சாமி.
தள்ளுங்க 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 தள்ளுங்க.
எங்க பாப்பா எளிய முடிய போற எளிய முடியும். அண்ணே ஓர அடிக்க, அண்ணே ஓர அடிக்கணும்.
இல்லை தக்கே கொடுக்க.